இளநிலை CUET நுழைவுத் தேர்வு மாற்றங்களை அறிவித்தது யுஜிசி. அடுத்த ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் CUET இளநிலை பொது நுழைவுத் தேர்வை கணினி வாயிலாக எழுத மாணவர்கள் அன் அனுமதிக்கப்படுவர் என யுஜிசி அறிவி அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள மத்திய பல்கலைக்கழக இளநிலை பட்டப்படிப்பு படிப்புகளில் சேருவதற்கான CUET எனப்படும் பல்கலை பொது நுழைவுத் தேர்வு ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் CUET தேர்வு CUET தேர்வு முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. யுஜிசி எனப்படும் பல்கலைக்கழக மானியக் குழு நடத்தும் இந்த தேர்வு முதன்முறையாக நடத்தப்பட்டது. நடத்தப்பட்ட போதும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு பாதிக்கப்பட்டது. இது தவிர ஒரு பாடத்திற்கான தேர்வு பல ஷிஃப்ட் பல ஷிஃப்ட்டுகளில் நடத்தப்பட்டதால் முடிவுகளை அறிவிப்பதிலும் தாமதம் ஏற்பட்டது. நடப்பாண்டு முதல் இந்த தேர்வு ஹை ஹைப்ரிட் எனப்படும் விடைத்தாள் மற்றும் கணினி ஆகிய இரண்டு முறைகளால் நடத்தப்பட்டது. ஆனால் டெல்லியில் மட்டும் தேர்வு நட நடத்தி நடப்பதற்கு ஒரு நாள் முன் ரத்து செய்யப்பட்டது. இது போன்ற குழப்பங்களால் குழப்பங்களை போக்கவும் மாணவர்கள் எளிதில் தேர்வுகளை எழுதவும் CUET தேர்வு முறையை மேம்படுத்த யுஜிசி முடிவு செய்தது. இதற்கான நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு தன் பரிந்துரைகளை சமீபத்தில் யுஜிசியிடம் அளித்து இதன்படி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க உள்ள இளநிலை CUET தேர்வு முறையில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக யுஜிசி தலைவர் ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: நிபுணர் குழு பரிந்துரையை ஏற்று வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் கணினி வாயிலாக மட்டுமே இளநிலை பட்டப்படிப்புகளில் சேருவதற்கான CUET தேர்வுகள் நடத்தப்பட உள்ளன. ப்ளஸ் டூவில் தாங்கள் படித்து எந்த பாடத்தையும் ஏற்று மாணவர்கள் தேர்வு எழுத அனு அனுமதிக்கப்படுவர். இதேபோல் தேர்வுக்கான பாடங்களில் எண்ணிக்கையை அறுபத்தி மூணில் இருந்து முப்பத்தி ஏழாக குறைத்துள்ளது. மேலும் கை கை கைவிடப்பட்ட பாடங்களுக்கு மாற்றாக பொதுத்திறன் தேர்வின் மதிப்பெண்கள் எடுத்துக்கொள்ளப்படும். நுழைவுத் தேர்வு தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிகபட்சமாக ஆறு பாடங்களுக்கு பதிலாக ஐந்து பாடங்களை தேர்வு செய்ய செய்யும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் தேர்வு செய்யும் பாடத்தை பொறுத்து அதற்குரிய தேர்வுக்கான கால அளவு மாறுபடும். குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சு நிமிட நிமிடங்கள் முதல் அறுபது நிமிடங்கள் வரை அளிக்கப்படும். இதுவரை இந்த தேர்வில் இருந்த கேள்விகள் என்ற என்ற முறை இருந்த நிலையில் அடுத்த ஆண்டு முதல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அனைத்து கேள்விகளும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதேபோல் முதுநிலை பட்டப்படிப்புக்கான நுழைவுத் தேர்வின் கால அளவு நூ நூறு நிமிடங்களிலிருந்து எண்பது நிமிடங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு யூஜிசி அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் சேர்மன் ஜெய கோவிந்தராஜ்.